வுளூ இல்லாமல் அல் குர்ஆனை பாராயணம் செய்ய முடியுமா என்று பார்த்தால், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்கிவிட்டு இரவு நேர தொழுகைக்காக, தஹஜ்ஜுத் தொழுகைக்காக எழுந்து நிற்கும் பொழுது அவர்கள் செய்த ஒரு விடயத்தை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நடுநிசி வந்த நேரத்தில் அல்லது அதற்கு சற்று முன்னர் உறங்கிவிட்டு எழுந்து தன்னுடைய முகத்திலிருந்து தூக்கத்தை துடைத்தவாறு ஆல இம்ரான் எனும் அத்தியாயத்தின் கடைசி 10 வசனங்களை ஓதிவிட்டு வுளூ எடுக்கக்கூடிய இடத்துக்கு சென்றார்கள் என்ற ஹதீஸை புகாரி கிரந்தத்தில் 183வது ஹதீஸாக, முஸ்லிம் கிரந்தத்தில் 673வது ஹதீஸாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே குர்ஆனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுளூ இன்றி ஓதியிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து புலப்படுகிறது. அதே நேரத்தில் சஹாபாக்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனை அவர்கள் ஜுனுப் இல்லாமல், குளிப்பு கடமை இல்லாத நேரத்தில் ஓதி காண்பிக்கக்கூடியவராக இருந்தார்கள் என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். அஹ்மத் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 627வது ஹதீஸாக. எனவே குர்ஆனை ஓதுவதற்கான அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம்.